மூன்றாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகத்துல 144வது சங்கீதத்தை எடுத்துக்கலாமா? 144:12 வாசிக்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 144:12. போதும். பிள்ளைகள் எப்படி இருப்பாங்களாம்? ஓங்கி வளருகிற அப்படின்னா ஆரோக்கியமான சரீரம். நம்ம இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடு இல்லை. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் பிள்ளை ஓங்கி வளருகிற. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த மரத்தில் கதவெல்லாம் செய்கிறாங்கல்ல, அது எல்லா மரத்துலையும் செஞ்சிட முடியாது. அதுக்குன்னு குறிப்பிட்ட மரம், அதுவும் நல்லா விளைஞ்ச அந்த பக்குவப்பட்ட மரத்தில் தான் செய்ய முடியும். பிஞ்சான பலகையில் அதைய செய்யவே முடியாது. அப்போது ஓங்கி வளருகிற விருட்சம் என்றால் அது பயனுள்ளது, அதில் ஒரு பிரயோஜனம் இருக்கும். அதை பிறருக்கும் பிரயோஜனமாக இருக்கும், தனக்கும் பிரயோஜனமாக இருக்கும். என் புள்ள அப்படி ஒரு திடகாத்திரமானவன், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும். எபிரேய ஸ்திரீகள் எப்படி இருந்தாங்களாம்? பலமுள்ளவர்கள்னு மருத்துவச்சிகள் கண்டாங்களாம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நோஞ்சானா டக்கு டக்குன்னு சிக்கா வருதா? சரீரம் திடமான சரீரமாக இருக்கணும், ஒல்லியோ குண்டோ பலமாக இருக்கணும். ஆமாவா? அப்படி நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். மூன்றாவது நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெப குறிப்பு, அவன குமாரர் எப்படி அந்த வசனத்தை வாசிக்கலாம்? இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்களை போல இருக்கணும். அடுத்த வசனம் அது என்னது? சித்திரம் தீர்ந்த. நான் சொன்னேன், விருட்ச கன்றுகள் என்னும் பொழுது ஒரு திடகாத்திரமான பலமான நோயில்லாத சரீரம் அவங்களுக்கு வேணும்னு நான் சொன்னேன். பெண் பிள்ளைகளை பற்றி, பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் ஒன்று தான். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளைக்கல். அப்படின்னா ஒரு அரண்மனையில் ஒரு தூண் வைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு தூணெல்லாம் வச்சிட மாட்டாங்க. அதை செதுக்கிறதுக்கு ஒரு நிபுணன், அவன் அதில் கை தேர்ந்தவனாக இருப்பான். ஒரு சின்ன பழுது இல்லாமல் அதை செதுக்குவான். தேடி பார்த்தா கூட அதில் ஒரு குறை இருக்காது. இப்படி என் புள்ள வர முடியுமா? ஆண்டவர் ஆனால் சொல்கிறாரு, உன் குமாரத்தி எப்படி இருப்பா? சித்திரம் பண்ணி தீர்த்த அரண்மனையில் வைக்கிற வேலைப்பாடு நிறைந்த அழகான குறைகளற்றவளாக இருப்பாளாம். நான் சுவாபத்தை சொல்லுகிறேன், என் புள்ளக்கிட்ட ஒரு குறை சொல்ல முடியாது அப்படின்னு பிள்ளை இருந்தால் எப்படி இருக்கும்? குறையே சொல்ல முடியாது. அப்படி ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொல்கிறார். நான் ஜூடா ஜோச்ச குழந்தையா இருக்கும்போது, ஜூடா தான் முதல் பிறந்தப்போ நான் என்ன பண்ணேன்னா, நீங்கள் கூட வீட்டுக்கு வந்தவங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு அது ஆண் பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே அவன் பிறந்து ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயே என்ன பண்ணிட்டேன்னா, ஆதி ஆகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் மேல் கேரக்டர் யாதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டான மேல் கேரக்டரும், ஆபிரகாமின் விசுவாசத்தையும் ஈசாக்கின் பயபக்தியையும் யாக்கோபின் போராடுதலையும் இந்த மாதிரி ஆபேல் ஆரம்பித்து, ஆபேலையும் காணிக்கையும் அதில் ஆரம்பித்து, ஆதாம் ஆரம்பித்து வெளிப்படுத்தல் வரைக்கும் மேல் கேரக்டரில் உள்ள எல்லா ஹைலைட்ஸையும் எழுதி அதை வந்து ஒரு பெரிய சார்ட் பேப்பரில் போல்டு லெட்டர்ஸில் எழுதி தொட்டிலுக்கு முன்னாடி மாட்டி வச்சுட்டேன். தொட்டில் ஆட்டும் போதெல்லாம் அதை சொல்லி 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 எங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் அதை ஃபோட்டோ எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி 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 அத்தனை கேரக்டரையும் சொல்லி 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 நான் ஜெபம் பண்ணேன். அது ஆண்டவர் அதுக்கு கேட்டுட்டார், கேட்டிருப்பார் ஆண்டவர். இனி வருங்காலங்களில் ஆண்டவர் அப்படியே செய்யட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், அப்படியெல்லாம் நடக்குமா? ஆண்டவர் சொன்னால் நடக்கும். ஆண்டவர் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாரு? உன் குமாரர் ஓங்கி வளருகிற விருட்சங்களை போல இருப்பாங்க, உன் குமாரத்தையும் ஒரு பழுது சொல்ல முடியாது. ஆண்டவர் நம்ம பிள்ளைகளை அப்படி வைக்கணும். ஒரு நிமிஷம் இருதயத்தில் கை வச்சு சொல்லாமா, ஏசப்பா இதெல்லாம் நடக்குமான்னு கூட சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் சொன்னால் அது நடக்கும். நான் ஜெபிக்கிறேன்ப்பா, எங்க குமாரர் ஓங்கி வளருகிற விருட்சங்களை போல பலசாலிகளாய் உலகத்தில் இருக்கிற எந்த வியாதிகளும் வரக்கூடாதுப்பா. எகிப்திற்கு வரப்பண்ணின எந்த வியாதியையும் வரப்பண்ணேன்னு சொன்னீங்கப்பா. அவங்க சிந்தைகளில், மனதில், சரீரத்தில், சுவாபங்களில் எதுலையும் ஒரு குறை கூட நாங்கள் சொல்லக்கூடாதப்பா. நிறைவாய் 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 இப்பொழுது நிறைவாக்குகிற ஆவியானவர் எங்க பிள்ளைகளுக்குள்ள வருவீராக, ஒழுங்கின்மைகளை மாற்றுவீராக, சீர்குலைந்தவற்றை சீராக்குகிறவர் அப்பா, நேராக்குகிறவர், நிறைவாய் வருவீராக ராஜா. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாதது சாத்தியமாகுமே, நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே போதுமே யானவரே. அல்லேலூயா. ஆண்டவர் வந்தா குறைவு நிறைவாகும். அப்போ யாரோடையுமே கம்பேர் பண்ணாதீங்க. அந்த பிள்ளை மாதிரி இல்லை, இந்த பிள்ளை மாதிரி இல்லை, அவன் யூனிக், அவன் யூனிக். ஆனால் குறைய சொல்ல முடியாத மாதிரி என் பிள்ளைய வளர்த்து கொடுங்கன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. வருஷப்படுத்திடலாமா? இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைக்கட்டும். என் பிள்ளை பிழைச்சிருப்பான், அவன் ஜீவனுக்கெல்லாம் ஒரு ஆபத்தும் வராது. ஆனால் உங்களுக்கு முன்னாடி வாழணும். உங்க முன்னாடி வாழாமல் அவன் வாழ்ந்து எதுக்கு? உமக்கு முன்பாக வாழணும். ரெண்டாவது, ஒலிவ மரத்துக்கு ஒப்பிட்டு இருக்கிறீங்க, என் பிள்ளை ஒலிவ மரம் மாதிரி இருக்கணும். அடுத்து ஓங்கி வளர்ற விருட்சம் பலசாலியாக வளரணும். வியாதியா நோஞ்சானா இருக்கவே கூடாது, பலமுள்ளவர்களாக வளரணும். சித்திரந்தீர்ந்த மூளைக்கல்லுன்னா ஒரு குறை என் பிள்ளைய யாரும் சொல்லக்கூடாது. மனசை தொட்டு சொல்லுங்க, நம்ம திட்டுவோம், ஆனால் யாராவது நம்ம பிள்ளைய ஒரு குறை சொன்னால் ஒத்துக்கிட்டு கோபம் வராது.
டீச்சர் கூப்பிட்டு சொல்லுவாங்க, இவன் பயங்கர வாலு, அம்மா மனசு அழும், ஆனால் போட்டு அடிப்பான். அந்த அடிக்கு அர்த்தம் ஏன்டா இப்படி பண்ண இல்லை, இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஏன்டா நடந்த, என் மனசு தாங்கலடா. அதுதான் தாயுள்ளம். அப்போது யாராவது நம்ம பிள்ளைய குறை சொன்னால் நமக்கு அப்பா கூட பொறுத்துக்குவாங்க, அம்மா பொறுத்துக்கவே மாட்டாங்க. அத்தனை அக்கிரமம் பண்ணுவோம், அம்மா என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் குறும்பு, அது கொஞ்சம் குறும்பா, அம்மாடி. ஆனால் நம்ம பிள்ளைங்களை யாருன்னா குறை சொன்னால் நம்ம மனசு தாங்காது. குறையே சொல்லாத அளவு என் பிள்ளைய நீங்கள் வளர்த்து தாங்க ஆண்டவரேன்னு ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபங்களை கேட்கிற தெய்வம். அல்லேலூயா.